Hello friends, welcome to lifestyle with Mageshwari. இன்னைக்கு கம கம்மன்னு நாட்டு கோழியும் ஜீரக சம்பா ரைஸையும் வச்சு அட்டகாசமான டேஸ்ட்டில் பிரியாணி எப்படி செய்யுதுன்றதை தான் பார்க்க போகிறோம். நாங்கள் செய்து பார்த்தா 3 கிலோ பிரியாணி அளவுக்கு செய்கிறோம். எப்படி செய்யுதுன்றதை பார்க்கலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எண்ணெய் தேவையான அளவுக்கு சேர்த்துட்டு நெய்யும் சேர்த்துக்கோங்க தேவையான அளவுக்கு. சூடானதுக்கப்புறமா பட்டை, லவங்கம், பிரியாணி இலை, அன்னாச்சிப்பூ, ஏலக்காய், சோம்பு இது எல்லாமே சேர்த்துட்டு இது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா வெங்காயத்தை ஒரு கிலோ அளவுக்கு நீட்டில் கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தையும் சேர்த்துட்டு வெங்காயத்தை நல்லா வதக்கி விடுங்க. வெங்காயம் வதக்குறப்பவே நம்ம பச்சை மிளகாவை சேர்த்துக்கணும். ஒரு 20 பச்சை மிளகா அளவுக்கு சேர்த்துக்கோங்க. பச்சை மிளகாவை கட் பண்ணலாம் தேவையில்லை, அப்படியே சேர்த்துக்கோங்க. மேலே இருக்கிற காம்பை எடுத்துட்டு அப்படியே பச்சை மிளகாவை சேர்த்துடலாம். எப்பவுமே பிரியாணி நல்லா கலர்ஃபுல்லாக வரத்துக்கு நம்ம கேசரி பவுடர் சேர்க்கறதுக்கு பதிலாக வெங்காயம் வதங்குறப்பவே நம்ம அந்த பிரியாணிக்கு தேவையான அளவுக்கு வெறும் மிளகாத்தூள் அந்த டைமில் சேர்க்குறப்ப பிரியாணி நல்லா கலர்ஃபுல்லாக வரும். காரத்துக்கு தேவையான அளவுக்கு மிளகாத்தூளும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. அடுத்ததாக நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை சேர்க்க போகிறோம். நம்ம கரண்டி இருக்குது பாருங்கள், ஜல்லி கரண்டி. அந்த ஜல்லி கரண்டி அளவு ஒரு 4 ஜல்லி கரண்டி அளவுக்கு சேர்த்துருக்கோம். 4லேருந்து 5 ஜல்லி கரண்டி அளவுக்கு சேர்த்துக்கோங்க. 3 கிலோ பிரியாணிக்கு நம்ம எவ்வளோ பிரியாணி செய்ய போகிறோமோ அதுக்கு ஏற்ற மாதிரி இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை நீங்கள் சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டோடைய பச்சை ஸ்மெல் போனதுக்கப்புறமா நீட்டில் கட் பண்ண தக்காளியும் சேர்த்துக்கோங்க. வெங்காயம் எவ்வளோ சேர்க்குறோமோ அதே அளவுக்கு தான் நம்ம தக்காளியும் சேர்க்கணும். இப்போவே பார்த்தீங்கன்னா நார்மலாக செய்கிற பிரியாணியோட நாட்டுக்கோழியில் பிரியாணி செஞ்சு பாருங்கள், அட்டகாசமான டேஸ்ட்டில் இருக்கும். தக்காளியும் நல்லா வதங்கினதுக்கப்புறமா ஒரு 3 கைப்பிடி அளவுக்கு புதினாவும் 3 கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லியும் இதில் சேர்த்துருங்க. புதினாவுடைய அளவை விட கொத்தமல்லியோடைய அளவு ஒரு கைப்பிடி எக்ஸ்ட்ராவே சேருங்க. ஏன்னா புதினாவுடைய அளவு அதிகமாக சேர்த்துட்டோம்னா புதினாவுடைய வாசனை அதிகமாக இருக்கும். அதனால் புதினாவோட கொத்தமல்லியோடைய அளவை கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கலாம். இது புதினாவையும் கொத்தமல்லியும் நம்ம சேர்த்த உடனேயே நல்லா வதக்கி விட்டுருங்க. வதக்குனதுக்கப்புறமா இப்போ நம்ம தயிர் சேர்க்க போகிறோம். திக்கான பாக்கெட் தயிர் தான் சேர்த்துருந்தோம். 3 கிலோ பிரியாணிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு அரை கிலோ பாக்கெட்டில் 3/4 கிலோ பாக்கெட் அளவுக்கு தயிரை சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. பிரியாணிக்கு தேவையான அளவுக்கு உப்பை இப்போ நம்ம சேர்த்துடலாம். கம்மியாக இருந்துச்சுன்னா நம்ம தண்ணி சேர்த்ததுக்கப்புறம் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறமா திரும்பவும் உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா வதங்கினதுக்கப்புறமா இப்போ நம்ம நாட்டுக்கோழியை சேர்த்துக்கலாம். உங்களுக்கு சீக்கிரமாக பிரியாணி ரெடி ஆகணும், லேட் ஆகிடும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுறீங்கன்னா முன்னாடியே குக்கரில் 2 விசில் வேக வச்சு எடுத்துருங்க. நாங்கள் குக்கர்லலாம் வேக வைக்கல, மஞ்சள் போட்டு நாட்டுக்கோழியை நல்லா கழுவி எடுத்துருக்கோம். அதை அப்படியே சேர்த்துக்கிறோம்.
3 கிலோ பிரியாணிக்கு 3 கிலோ நாட்டுக்கோழியை சேர்த்துக்கோங்க. அதான் அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். நாட்டுக்கோழியை சேர்த்து நல்லா வதக்குங்க. 15 நிமிஷம் நல்லா வதக்கி விடுங்க. இப்போ இன்னும் நல்லா டேஸ்ட் கொடுக்க பிரியாணிக்கு நம்ம பிரியாணி மசாலாவையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். ஜீரக சம்பா ரைஸ்க்கு ஒரு கப்புக்கு 1.5 கப் அளவுக்கு நம்ம தண்ணி சேர்க்கணும். அது சேர்க்கறது நல்லா கறியை வதக்கினதுக்கு அப்புறமாவே ஒரு 15 நிமிஷம் வரைக்கும் அந்த நாட்டுக்கோழி கறியை நல்லா வேக விடுங்க. அது வேகிறதுக்கு ரொம்பவே லேட் ஆகும். அது நல்லா வெந்ததுக்கு அப்புறமா தண்ணியும் சேர்த்துட்டு திரும்பவும் ஒரு 15 நிமிஷம் அது நல்லா வேக விடுங்க. 15 நிமிஷம் அந்த தண்ணியில் அது நல்லா வெந்ததுக்கு அப்புறமா தான் நம்ம அரிசியே சேர்க்க போகிறோம். தண்ணியை சேர்த்ததுக்கப்புறமா தண்ணி ஒரு 15 நிமிஷம் கொதிச்சதுக்கப்புறமா இப்போ நம்ம ஜீரக சம்பா ரைஸை இதில் சேர்த்துடலாம். 3 எலுமிச்சை பழத்தை பிழிஞ்சி அந்த ஜூஸை எடுத்து வச்சுருந்ததை இப்போ சேர்த்துக்கலாம். நாட்டுக்கோழி பார்த்திங்கன்னா வேகிறதுக்கு லேட்டாகும். அதனால தான் சொல்கிறேன், நீங்கள் குக்கரில் கூட ஒரு 2 விசில் வேக வச்சு எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் வதக்குறப்பவே 15 நிமிஷம் நல்லா வதக்கி விடணும். அதுக்கப்புறம் தண்ணி சேர்த்துட்டு அதை நல்லா கொதிக்க விடணும் ஒரு 15 நிமிஷத்துக்கு. அப்போ தான் அந்த கறி நல்லா வேகும். அப்போ என்ன பண்ணுறீங்கன்னா ஜீரக சம்பா ரைஸ்க்கு ஒரு கப்புக்கு 1.75 கப் அளவுக்கு தண்ணியை சேர்த்துக்கோங்க.
பாதி அளவுக்கு அரிசி வெந்ததுக்கப்புறமா அடுப்பை ஃபுல்லாக சிம் பண்ணிவிட்டு தம்மில் ஒரு 15 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணிங்கன்னா அட்டகாசமான டேஸ்ட்டில் ஜீரக சம்பா ரைஸை வச்சு நாட்டுக்கோழி பிரியாணி ரெடி. கண்டிப்பாக இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள், அட்டகாசமான டேஸ்ட்டில் இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைஃப் ஸ்டைல் வித் மகேஸ்வரியை சப்போர்ட் பண்ணுங்கள், கமெண்ட்
பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.